அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை அம்மா அம்மா. ஆசிரியர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். அவளுக்கு குழந்தை மனசு, சின்ன சின்ன விஷயங்கள்லேயே திருப்தி அடைஞ்சிடுற சுபாவம். ஆனா அந்த சூட்சமம் ஏனோ மன்னி ரெண்டு பேருக்கும் தெரியல. மைதிலியை மணந்த புதிதில் ராகவன் கூறிய வார்த்தைகள் இதை மட்டுமா கூறினான்? இவர்கள் இருவரும் என்றைக்கு ஒரு வண்டியில் பூட்டிய மாடுகளாய் சேர்ந்து வாழ தீர்மானித்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரையில் ராகவனது பேச்சும் மூச்சும் இதுதான். என்ன நீ ஸ்பெஷலா கவனிச்சுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை மைதிலி, எங்க அம்மாவை கவனிச்சுக்கோ போதும். ஒரு நாள் கடற்கரையில் பிறந்த வார்த்தைகள் இவை. மைதிலி புன்னகையுடன் கேட்டுக்கொண்டாள். அவளுக்கு அவனுடைய தவிப்பு புரிந்தது. அண்ணன்களும் மன்னிகளும் அம்மாவை நடத்தும் விதத்தில் அவன் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்பதும் புரிந்தது. ஒரே அலுவலகத்தில் ஒன்றாக வேலை பார்த்தும் மைதிலியை மணக்க வேண்டும் என்கிற நினைப்பு கொஞ்சம் கூட ராகவனுக்கு கிடையாது. மைதிலி தான் கேட்டாள். அதுவும் எப்படி? ஒரு நாள் அவள் தனக்கு வரும் ஜாதகங்களை பற்றியும் தன் சகோதரர்கள் தங்கள் சக்திக்கு மீறி செலவழிக்க தயாராக இருப்பதை பற்றியும் கல்யாணத்துக்கு பிறகு வேலை பார்க்க தனக்கு விருப்பம் இல்லாதது பற்றியும் திருமணமான பிறகும் தன் வயசான அப்பாவை அடிக்கடி போய் பார்த்துவிட்டு வர கணவர் அனுமதிப்பாரா என்பது பற்றியும் பேசிக்கொண்டே பேருந்து நிலையம் நடந்தவள் சட்டென்று நின்று அவனை ஏறிட்டு பார்க்கிறாள். விழி முனையில் குறும்பு சுடர் விட்டு பிரகாசித்தது. நீங்களும் நானும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? ஸ்தம்பித்து நின்று விட்டான் ராகவன். அம்மாவை கேட்கணும் மைதிலி, இதுவரைக்கும் இப்படி ஒரு நினைப்பே தோன்னது கிடையாது எனக்கு. அப்போதும் அவள் புன்னகை செய்தாள். அவசரமில்ல, அம்மாவை கேட்டு பதில் சொல்லுங்கோ. அம்மா கிட்ட எதையும் மறைக்க வேண்டாம். என் வயசு, படிப்பு, விருப்பம், வயசான அப்பா, இதுல எதையும் விட்டுட வேண்டாம். அவள் தன் பஸ் வந்ததும் ஏறிவிட்டாள். ராகவன் வீடு போய் சேர்வதற்குள் மைதிலி போட்ட சின்ன விதை விருட்சமாகிவிட்டது. மறுநாள் விடிகாலையில் அம்மாவின் கையால் காப்பி வாங்கி குடிக்கும்போது தயங்கி தயங்கி சொல்ல ஆரம்பித்தான் ராகவன். அவன் முழுசும் சொல்லி முடிக்கும் வரையில் பேசாமல் இருந்தாள் அம்மா. ரொம்ப படிச்ச பொண்ணோ? டபுள் டிகிரி. ஆனா கொஞ்சம் கூட படிச்ச கர்வம் கிடையாது.
எதுக்கு கேக்குறேன்னா, பியூசியும் பிஏவும் படிச்சுட்டே என்னை செக்கில வச்சு தெரிக்கிறா. நீ தான் பார்த்துட்டே இருக்கியே. உன் கல்யாணத்துக்கு அப்புறமாவது எனக்கு ஓய்வு கிடைச்சா சரி. நீ யார வேணும்னாலும் பண்ணிக்கோ, நம்ம குலமா இருக்கணும், அதுதான் முக்கியம். உன் கல்யாணத்துக்கு அப்புறம் தனியா போறச்ச உன் கூட என்னையும் அழைச்சிட்டு போயிடுங்கோ. கஞ்சியோ கூழோ நீங்க போடுறத சாப்பிட்டுண்டு ஒரு மூலையில விழுந்து கிடக்கேன். இதை சொல்லும் போதே அவள் அழுது விட்டாள். ராகவனுக்கு தெரிந்து அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த இருவருமே அம்மாவை மதிக்கவில்லைதான். மதிப்பதில்லை என்றால் எடுத்தெறிந்து பேசுவதெல்லாம் கிடையாது. மாமியாருக்கு உதவியாய் காய் நறுக்கி தரக்கூட ஒருத்தியும் முன்வரமாட்டாள். புருஷன்மார்களும் இதை கண்டு கொள்ள மாட்டார்கள். அம்மா சமைத்து கொண்டே இருப்பாள். பெரியவன் வாசலில் மோட்டார் சைக்கிளை மிதித்து கொண்டே சொல்லுவான், அம்மா நான் அவளை கொண்டு போய் மாம்பழத்துல விட்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு ஆபீஸுக்கு போறேன். மாம்பழம் அவன் மாமனார் இருப்பிடம். இவன் இதை சொல்லும்போது இவன் பொண்டாட்டி இடுப்பில் குழந்தை சின்ன பிளாஸ்டிக் பையில் ஃபீடிங் பாட்டில் சகிதம் மோட்டார் சைக்கிளில் பின்னால் ஏறி இருப்பாள். சாப்பிட்டுட்டு கிளம்புங்களேன், சமையல் ஆயிடுத்து. எங்க சாப்பிட்டா என்ன? சரி, அவ மறுபடி எப்ப வருவா? அம்மா மருமகளை கேட்காமல் பிள்ளையின் முகத்தை பார்த்து கேட்பாள். இதற்குள் பிள்ளையின் முகம் தக்காளி பழமாய் சிவந்துவிடும். எப்ப வந்தா என்ன? இங்க வந்து என்ன புரட்ட போறா? அதுக்கு இல்லடா, கார்த்திகை வர்றது, வீட்டுல விளக்கேத்த வேண்டியவ. ஆமா, பெரிய விளக்கேத்தனும், நீயே ஏத்திட்டு போ. முனகிக் கொண்டே போய்விடுவான் அவன். இரண்டாவது மருமகள் இதை விடவும் ஒரு படி மேலேயே போய்விடுவாள். இவளை புருஷன்தான் கொண்டு போய் பிறந்த வீட்டில் விட வேண்டும் என்கிற அவசியமில்லை. அவளே கிளம்பி விடுவாள். மாதா மாதம் வரும் 3 நாள் வைபவத்துக்காக போவாள். அது முடிந்ததும் பிறந்தகத்தில் அவளுடைய தங்கையோ அம்மாவோ இதே வைபவத்தை கொண்டாடுவார்கள். இதிலேயே 15 நாட்கள் ஓடிவிடும். இதற்கு பின் இவள் புகுந்த வீட்டிற்கு கிளம்புகிற அன்றைக்கு பார்த்து இவளுடைய 2 வயசு பிள்ளை கீழே விழுந்து காலை ஒடித்து கொள்ளும். இல்லாவிட்டால் கொதிக்கிற எண்ணெயில் விரலை விட்டு அமர்க்கலப்படுத்தும். சைக்கிளை மேலே தள்ளிவிட்டு கொள்ளும். வீட்டில் சிரங்கு சொறிக்கு வைத்திருக்கும் களிம்பை வழித்து விழுங்கி ஊரை கூட்டும். இந்த கல்யாணங்களுக்காக மாதா மாதம் 20 நாள் ஓடிவிடும். ஆக மொத்தம் கரண்டி அம்மாவின் கையில்தான். ராகவனிடம் அவள் எதிர்பார்ப்பதெல்லாம் தன்னை உட்கார வைத்து சோறு போடும் ஒரு மருமகளைத்தான். இது பற்றி சில முறை தன் சகோதரர்களிடம் பேசியிருக்கிறான் அவன்.
கார்த்தால எழுந்துண்டா ராத்திரி படுக்கிற வரைக்கும் அம்மா செக்கு மாடா உழைக்கிறப்ப எப்படி மண்ணியால? பெரியவன் கையை வீசி தம்பியை அடக்கினான். இத பாரு, நீயும் நானும் இவனும் ஆபீஸுக்கு போயிடுறோம். அப்புறம் நாள் முழுக்க அம்மாவோட தொணதொணப்ப சகிச்சுக்கிறதெல்லாம் உன் மன்னிகள் தான். அம்மா பேசுறத கேட்டுண்டு குதிக்காத. அவளுக்கு எப்பவுமே யாரையாவது குறை சொல்லிண்டே இருக்கணும். இவா சமைக்கிறதுக்காக உள்ளே புகுந்தாலும் மடி ஆச்சாரம், சமைக்க வரலைன்னாலும் நானே செய்ய வேண்டியதா இருக்குன்னு அழுத்துப்பா. நாட்டு பெண்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த அம்மா வேற, இப்ப வேற. எப்படியும் உனக்கு கல்யாணம் ஆகத்தானே போறதே, பாக்குறோம் உன் பொண்டாட்டியால அம்மாவை அனுசரிச்சுட்டு போக முடியுதான்னு அவன் சவால் விடுவது போல சொன்னான். ராகவன் அப்போதே தீர்மானித்து விட்டான். தனக்கு கல்யாணமான பிறகு அம்மாவை அவள் விருப்பப்படி உட்கார வைத்து கோவில் குளத்துக்கு அனுப்பி நிம்மதியாக இருக்க விட வேண்டும் என்று. முன்பின் தெரியாதவளை மணந்து கொண்டு அவள் தன் தாயை மதிக்க வேண்டுமே என்று கவலைப்படுவதை விட பழக்கமான மைதிலியிடம் தன் நினைப்பை பகிர்ந்து கொள்வது எத்தனையோ மேல் என்றுதான் தோன்றியது அவனுக்கு. அம்மாவின் சம்மதத்துக்கு பிறகு திருமணத்துக்கு முதல் நாள் வரையில் ராகவன் மைதிலியிடம் சின்னதாய் ஒரு காதல் வசனம் கூட பேசவில்லை. அம்மா அம்மா அம்மாதான். அண்ணாக்கள் சொன்னார்கள் அம்மா மாறிட்டாள்னு. அம்மா சொல்றா என் பிள்ளைகள் மாறிட்டான்னு. நிஜமாவே கல்யாணத்துக்கு அப்புறம் இவனுங்க தான் மாறிட்டான்கள். அப்பா இருந்த வரைக்கும் அம்மாவை ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துண்டார். அம்மாவுக்கு புடவையிலிருந்து ஒரு முழம் பூ வாங்கிட்டு வர்றது வரைக்கும் எல்லாமே அப்பாதான். இத்தனை பெரிய குடும்பத்துல 3 பொண்களுக்கு கல்யாணம் பண்ணி 3 பிள்ளைகளை படிக்க வச்சு நடுவுல எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் ஒண்டியா சமாளிச்சார். அம்மாவை ஒரு நாள் கூட கண் கலங்க விட்டதே இல்ல அவர். அவர் போனதுக்கு அப்புறமே அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துடுத்து, தன்னை இனிமே யார் கவனிச்சுக்க போறான்னு. இந்த பசங்களும் எடுத்தெறிஞ்சு பேசிடுறாங்களா? தினமும் நான் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் அவ பக்கத்துல உக்காந்து அவ சொல்றதையெல்லாம் பொறுமையா கேட்டு சமாதானமா 4 வார்த்தையாவது சொன்னாதான் பாவம் அவளுக்கு நிம்மதி. மைதிலி அப்பொழுதே தீர்மானமாக கூறினாள், என்னால உங்க அம்மா மனசு கஷ்டப்படாதபடி பார்த்துக்க முடியும். மாமியார மாமியாரா பார்த்தாதானே கஷ்டம். அம்மாவா பாவிச்சுட்டு போறேன். எனக்கும் அம்மான்னு கூப்பிட யார் இருக்கா? சமையல் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு நன்னா சமைக்கணும், 4 பேர் நம்ம சமையலை சாப்பிட்டுட்டு நன்னா இருக்குன்னு பாராட்டணும்னு எல்லாம் ரொம்ப ஆசை. எங்க வீட்டில் கூட என் சமையலுக்கு ரொம்பவும் பாராட்டுகள் உண்டு. நான் வேலையை விடுறதே ஒரு பொறுப்பான குடும்ப தலைவியா இருக்கணுங்கிற ஆசையில தான். அம்மாவும் இத்தனை நாள் அடுப்பங்கரையை கட்டிண்டு அழுதாச்சு, இனிமே நான் பாத்துக்கிறேன். என் வீட்டில் 10 பேருக்கு சமைக்கிறேன், நம்ம 3 பேருக்கு சமைக்க மாட்டேனா என்ன? ராகவனுக்கு பெரிய மலையை இறக்கி வைத்தார் போல இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மைதிலி சொன்னதையெல்லாம் அம்மாவிடம் வந்து சொல்லும் பொழுது அவள் சின்னதாய் புன்னகை செய்வாள். இப்பவே புடிச்சு ஆகாச கோட்டை கட்ட நான் தயாரா இல்லை. ஏற்கனவே 2 தடவை அடிபட்டுட்டேன். கல்யாணம் ஆகட்டும், பார்க்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாலேயே வேற ஜாக பாத்துருடா. இங்க அவ வந்தா பெரியவ 2 பேரும் நடந்துக்கிறத பார்த்து அவளும் அப்படியே என்ன அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிடுவா. ராகவன் அம்மா சொன்னபடி செய்தான். சின்னதாய் சிமிழ் மாதிரி வீடு, புத்தம் புதிது. கல்யாணத்துக்கு முன்பே மைதிலி அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்து ராகவனின் தாயிடம் பேசிவிட்டு போவாள். அப்படி சில நாள் அவள் தொடர்ந்து வராமல் இருந்தாலும் அம்மா தவித்து போவாள். ஏண்டா அவ வரல, புடவை வாங்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தா, போயிருக்காளோ என்னவோ. அடுத்த நாள் அவள் வரும்போதே குறும்பாய் கண்களை சிமிட்டியபடி சொல்வான் அவன். 2 நாளா நீ வரலையேன்னு அம்மா தவிச்சு போயிட்டா. அவளும் அந்த குறும்பில் எல்லளவும் குறையாமல் கேட்பாள். அம்மா மட்டும்தானா, நீங்க இல்லையா? நானும் தான் அம்மாவும் தான். இந்த சிரிப்பும் கூதுகலமும் மைதிலி இந்த வீட்டில் மருமகளாய் காலடி எடுத்து வைத்த பின் எங்கே ஓடி ஒளிந்தன? கல்யாணத்துக்கு முன் வரையில் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்த அம்மா ஏன் இப்படி முகத்தை துக்க வீட்டில் இருப்பது போல் வைத்துக் கொண்டிருக்கிறாள்? இத்தனைக்கும் மைதிலி சொன்ன சொல் தவறாமல் எல்லா காரியங்களையும் தானேதான் செய்கிறாள். மாமியாரை அம்மா என்று வாய் நிறைய கூப்பிட்டு அவள் என்ன சொல்கிறாளோ அதன்படிதான் செய்கிறாள். திருமணமாகி 2-3 நாட்களுக்குள்ளேயே சின்னதாய் ஒரு சலசலப்பு. எங்கோ வெளியே போய்விட்டு வீடு திரும்பிய ராகவன் மைதிலியின் முகத்தை பார்த்து திடுக்கிட்டான். என்ன மைதிலி, ஒண்ணுமில்ல. இல்ல, உன் முகமே சொல்றதே. என்னாச்சு சொல்லு. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல 3 வயசு தான் வித்தியாசம் இருக்குன்னு அம்மா கிட்ட சொல்லலையா? சொன்னனே. அதுக்கு என்ன இப்போ? உங்களுக்கு உங்களை விட 7-8 வயசு சின்ன பெண்களோட ஜாதகம் எல்லாம் வந்துதாமே. இது என்ன கூத்து? என்னோட கல்யாண சம்பந்தமான பேச்சு நீ என்ன கேட்டதுக்கு அப்புறம்தான் ஆரம்பமாச்சு. அப்பா இருந்தப்ப 1-2 ஜாதகம் வந்திருக்கலாம். நான் தான் கல்யாணத்துக்கு அவசரம் இல்லை எப்பன்னு சொல்லிட்டேன். வேலைக்கு போற பெண் தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தேலா? ராகவன் சற்று தயங்கினான். பிறகு மெல்ல அவளை இழுத்து அணைத்து கொண்டான். ரெண்டு பேருமா சம்பாதிச்சா இன்னும் கொஞ்சம் வசதியா இருக்கலாமேன்னு நினைச்சதுண்டு. ஆனா ஒரு சில குறைகளை நினைச்சுண்டே எனக்கு கிடைச்சிருக்கிற பெரிய புதையலை நான் இழக்க விரும்பல மைதிலி. நீங்க என்ன புதையலா நினைக்கலாம், ஆனா அம்மா நினைக்கல. வந்த உடனேயே நான் அம்மாவை பத்தி புகார் சொல்றதா நினைக்காதீங்கோ. இன்னைக்கு கல்யாணம் விசாரிக்க வந்தவா முன்னாடி அம்மா அப்படி பேசியிருக்க கூடாது. என்ன பேசுனா? இதை விட ஒசத்தியான ஜாதகங்கள் எல்லாம் வந்ததாம். ஒருத்தர் 25 பவுன் போடுறேன்னு ஒத்த காலில் நின்னாராம். அந்த பொன் வேலைக்கு போறாளாம். 1500 ரூபாய் சம்பளமா. சிவப்பா ஒல்லியா போட்டோவில் பார்க்கவே பொன் ரொம்ப நன்னா இருந்தாளாம். நீங்க அப்ப எல்லாம் எதுவுமே பிடி கொடுத்து சொல்லலையாம். பிறகு கல்யாணத்தின் போது கூட எங்க மனுஷா உங்க சொந்தக்காரால சரியா கவனிக்கலையா. ஆடம்பரமா கல்யாணத்தை பண்ணிட்டாப்ல ஆச்சா? ராகவனோட அப்பா ஒவ்வொரு கல்யாணத்தையும் பண்ணிய நேர்த்திய விடவா? மனுஷால மதிக்க தெரியணும். முகூர்த்தத்தின் போது உறவுன்னு சொல்லிக்கக்கூடிய முக்கியப்பட்ட மனுஷா ஒருத்தர் கூட சாப்பிடலன்னு சொல்லிண்டே இருந்தா அம்மா. அப்படியா? நான் கேக்குறேன் அம்மாவ. ஐயோ வேண்டாம், அப்புறம் நான் சொல்லித்தான் கேக்குறேன்னு நினைப்பா. அப்புறம் என்னை கண்டா பிடிக்காமலேயே போயிடும். ராகவன் இதை கேட்டுக்கொண்டு சும்மா இருக்கவில்லை. அன்று இரவு முழுக்க தூக்கம் வராமல் தவித்தான். எல்லாரையும் போல அவன் ஒரு தாயிடம் மகன் பழகுவது மாதிரியா பழகுகிறான். அவன் அம்மா அவனுக்கு நல்ல குரு, நல்ல சிநேகிதி. இவனிடம் மாத்திரமே தன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் சுத்த ஆத்மா. அந்த ஆத்மாவினால் இன்னொரு மனசை, அதுவும் நேற்றுதான் புதுசாக இந்த வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கும் பெண்ணை இப்படியெல்லாம் பேசி துன்புறுத்த முடியுமா? மறுநாள் அம்மா தனியாக இருக்கும்போது கேட்டுவிட்டான். நேத்து கல்யாணம் விசாரிக்க யார் வந்திருந்தா?
ரகுபதி சம்சாரமோ அவன் நாத்தனாரும் அவ கிட்ட என்ன சொன்ன என்ன சொன்ன? அவன் மைதிலி சொன்னதை அப்படியே சொல்கிறான். அவள் மௌனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாள். ஏம்மா இப்படி பேசுன? நன்னா இருக்கே. நான் ஏதோ விளையாட்டா மனசுல கல்மிஷம் இல்லாம பேசின்னு இருந்தேன். அது பெரிய விஷயமா போயிடுத்தா உன் பொண்டாட்டிக்கு. இப்ப உன்கிட்டையும் தான் சொல்றேன், எனக்கு பொய் சொல்ல தெரியாது. உங்க அப்பா இருந்தப்ப உனக்கு ஒரு வரன் ஆபீஸுக்கு போற வரல, நீ தான் வேண்டாம்ன. அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன். குத்தம்னா எல்லாமே குத்தமாதான் படும். அம்மா நீ அதே மாதிரி கல்யாணத்தின் போது நம்ம வீட்டு மூத்த மாப்பிள்ளைக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமோ? சமையல்காரா சரியா கவனிக்கவே இல்லை. அவர் சாப்பிடாமலேயே எழுந்துட்டார். அவர் சாப்பிடாததால உங்க அக்காவும் சாப்பிடல. பொண்ணையும் மாப்பிள்ளையும் விட்டுட்டு எனக்கு மாத்திரம் எப்படி சாப்பாடு இறங்கும்? நானும் சாப்பிடல. உனக்கு எங்க இதெல்லாம் தெரியும்? நீ தான் பொண்டாட்டிய சேர்ந்த மனுஷா கிட்ட சிரிச்சுண்டு பேசின்னு இருந்தியே. ராகவன் விக்கித்து நின்று விட்டான். அம்மாவின் இத்தனை நிஷ்டூரத்தை அவன் பார்த்ததே இல்லையே. சரி, கல்யாணத்துல நடந்த தகராறுக்கெல்லாம் இவ எப்படி பொறுப்பாக முடியும்? இவ இப்பத்தானே வந்திருக்கிறாள். இவளையும் வச்சுண்டு நீ இதையெல்லாம் பேசலாமா? அவ்வளவுதான். அம்மா முழு முழுவென பிடித்து கொண்டு விட்டாள். நாம என்ன ஒசத்தியா கல்யாணம் பண்ணாதவாளா? கார் அலங்காரமோ கச்சேரியும் வான வேடிக்கையும் அவ அந்தஸ்துக்காக செஞ்சா, நமக்காக என்ன செஞ்சா? அப்பவே உன் அத்தியும் பேர் சொல்லிட்டார், பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ணினா இது மாதிரியான அவமானங்களை எல்லாம் வாங்கி கொண்டுதான் ஆகணும்னு. ஏமா, நம்ம வீட்டுல பொண்களுக்கு கல்யாணம் செய்யறப்ப இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரவே இல்லையா? அப்ப இதே அத்திம்பேர் பிள்ளை வீட்டுக்காரான்னா எகிரி குதிக்கணுமான்னு கச்சி கட்டிண்டு பேசலையா? என்னமோ எனக்கு தோணுனதை சொன்னேன். உங்க அப்பா இருந்தா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. உன் அண்ணாக்கள் கல்யாணத்தும் போது கூட இத்தனை அவமானப்படல நாம. ஏதோ நீ ஆசைப்பட்டியேன்னு சரின்ன. அம்மா வாயை இறுக மூடிக்கொண்டாள். ராகவன் பெண்டாட்டியிடம் கெஞ்சினான். நடைமுறையில் இந்த அம்மாவை அனுசரித்து போவதில் எத்தனை சிரமங்கள் இருக்கின்றன என்பதும் போக போக புரிய தொடங்கியது. மைதிலி மணக்க மணக்க சமைக்கிற அன்று அம்மா அதை பாராட்டி ஒன்றுமே சொல்ல மாட்டாள். தப்பி தவறி ராகவன் வாய்விட்டு பாராட்டி விட்டாலும் அதோடு அவன் கதை தீர்ந்தது.
என்னடா பிரமாதம், பார்க்க போனா நம்ம குடும்பத்திலேயே அவியல் பண்றதுல கெட்டிக்காரின்னு எனக்கு தான் பேரு. ஆமாம்மா, என்ன இருந்தாலும் நீ பண்ற மாதிரி வராதுதான். உனக்கு அடுத்தபடி மைதிலிய சொல்லலாம் இல்லையா? அவளும் நன்னா தானே பண்ணியிருக்கா. போதுமே, காயெல்லாம் சரியா வேகவே இல்லை, நீ தான் மெச்சிக்கணும். இத்தனை நேரமும் பேசாமல் இருக்கும் மைதிலி இப்பொழுது ஒன்று சொல்லுவாள். காய்கறிய ரொம்பவும் வேக வச்சா அதுல இருக்கிற சத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும்னு டாக்டர் சொல்லுவா. ராகவன் இதற்குள் மனைவியை பரிதாபமாக ஒரு பார்வை பார்ப்பான். அவ்வளவுதான். அதற்கு பின் அவள் பேசவே மாட்டாள். அண்ணாக்களின் வீட்டில் நிற்க நேரமில்லாமல் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்த அம்மா வேறு. மருமகள் சமைத்து போட காலையும் மாலையும் கோவிலுக்கு போய்விட்டு மிச்ச நேரத்தில் இப்படி எதையாவது யாரையாவது போட்டு உருட்டி கொண்டிருக்கும் அம்மா வேறு. ராகவனுக்கே இந்த மாற்றம் புரிந்தது. எத்தனையோ சகித்து கொண்டிருந்த மைதிலியே அன்று வெடித்து விட்டாள். பண்டிகைக்காக அவள் வீட்டு வாசலில் கோலம் போட அம்மா சும்மா இருக்க முடியாமல், உன் சின்ன மண்ணி கோலம் போட்டு பார்க்கணும், கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் என்றாள். அடுத்து வந்த பண்டிகைகளில் மைதிலி சர்வ அலட்சியமாக 4 கோடுகளை இழுக்க ஆரம்பித்தாள். என்ன மைதிலி இது, நீயா இப்படி கோலம் போடுற? ராகவன் அவளை பார்த்து புருவத்தை சுருக்க அவள் அவனை வெட்டுவது போல பார்த்தாள். ஆமா, இங்க கோலம் போட பிடிக்கல. என்னது, கல்யாணமாகி வந்தப்ப எத்தனையோ ஆசையோட எல்லாத்தையும் அழகா செய்யணும், ருசியா செய்யணுங்கிற நினப்போட தான் வந்தேன். ஆனா உங்க அம்மா அப்பப்ப சவுக்கால அடிக்கிற மாதிரி வார்த்தையால அடிச்சே எனக்குள்ள இருந்த ஆசை எல்லாத்தையும் விரட்டிட்டா. அவ பாவம் மைதிலி, என்ன பேசுறதுன்னு தெரியாமலேயே பேசுறா. இத பாருங்கோ, இங்க இத்தனை பேசுறவர் மன்னிகள் கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? நான் அடங்கி அடங்கி போறேங்கிறதுனால தானே அம்மா என்னையே குத்துறா. ஒன்னு மட்டும் சொல்றேன், நினப்புல வச்சுக்கோங்க. எந்த பெண்ணும் புகுந்த வீட்டுக்குள்ள நுழையிறப்ப மாமியார தன் அம்மாவா பாவிச்சு ஒற்றுமையா குடித்தனம் பண்ணி நல்ல பேர் வாங்கணுங்கிற ஆசைகளோட தான் வருவா. அவளை நல்ல மருமகளா வச்சுக்கிறதும் இது மாதிரி எதுலையும் வெறுப்பு ஏற்படுறாப்புல மாத்துறதும் சிடுமூஞ்சி ஆக்குறதும் சண்டைக்காரியா அவளை உருவகப்படுத்துறதும் அகமுடையான் கிட்ட கோல் சொல்ற புத்திய வளர்க்கிறதும் இந்த மாமியார்கள் தான். நாங்க வேணா மாமியார இன்னொரு தாயாரா நினைச்சுக்க முடியுமே தவிர இவா தங்களுக்கு வர்ற நாட்டு பெண்ண தன் பிள்ளைய தன்கிட்ட இருந்து பிரிக்க வந்திருக்கிற எதிரியாத்தான் நினைக்கிறா. என்னால இனிமேயும் வார்த்தைகளை சுமக்க முடியாது. அன்று அம்மாவிடம் ராகவன் இது பற்றி பேசிய போது அவள் கோவென அழுகிறாள். நான் என்னடா சொல்லிட்டேன்? பெருசா சின்னமண்ணி கோலத்தை பற்றி புகழ்ந்தியாமே, அவ எத்தனை நாள் உன் கூட சேர்ந்து இருந்திருக்கா? ஏம்மா நீ கூட இப்படி மாறிட்ட? நான் மாறிட்டேனா? சொல்லுவடா சொல்லுவ. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தான் மாறிட்ட. உனக்கு உன் பொண்டாட்டி தான் ஒசத்தியா போச்சு. இந்த கஷ்டங்களை எல்லாம் பார்க்காம உங்க அப்பா முன்னாடியே போயிட்டார். என்னையும் சீக்கிரமா அழைச்சுக்க மாட்டாரோ? அம்மா பேசிக்கொண்டே போனாள். அவனை பெற்றபோது டாக்டர் குழந்தை பிழைக்காது என்று சொன்னது பற்றி, குழந்தைக்காக தான் ஒப்பில்லாத பத்தியம் இருந்தது பற்றி, அந்த காலத்தில் தன் மாமியார் தன்னை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கிறார் என்பது பற்றி, அப்பாவுக்கு வரும் முன்கோபங்கள் பற்றி, அவர் பொக்கென ஒரு நாள் கண்ணை மூடியது பற்றி, அப்பா கடைசி பிள்ளையான இவனை நம்பித்தான் தன்னை ஒப்படைத்துவிட்டு போயிருக்கிறார் என்பது பற்றி, மூத்த மகன்களும் மருமகள்களும் ஏதோ விட்டேற்றியாக நடந்து கொண்டாலும் அந்த வீட்டில் தனக்கு கிடைத்த நிம்மதியும் சுதந்திரமும் இந்த வீட்டில் தனக்கு இல்லை என்பது பற்றி, கல்யாணத்தில் பெண் வீட்டுக்காரர்கள் நடந்து கொண்ட முறையை பற்றி, முகூர்த்தத்தின் போது தாங்கள் யாருமே சாப்பிடாதது பற்றி, கடைசியில் பிள்ளையின் இஷ்டத்துக்காக தான் வளைந்து கொடுத்து இத்தனை தியாகங்கள் செய்தும் தனக்கு மாமியார் பொல்லாதவள் என்கிற அவப்பெயர் வந்தது பற்றி, அம்மா அம்மா நான் சொல்றத கொஞ்சம் கேளேன். அவனுடைய குரல் அங்கே எடுபடவில்லை. இப்போதெல்லாம் மைதிலி உப்போ காரமோ எதையோ ஒன்றை பொங்கி வைத்துவிட்டு பிறந்தகத்துக்கு ஓடிவிடுகிறாள். அங்கே இருந்து ராகவனுக்கு போன் செய்து விடுகிறாள். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் பார்த்துட்டு தான் வர முடியும். அம்மா கிட்ட சொன்னியா மைதிலி? ஏன் எதுக்கும் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாம். எனக்கு என்ன தெரியும்? இங்க வந்ததுக்கு அப்புறம்தான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாததே தெரியும். ராத்திரிக்கு சமைச்சு வச்சிட்டியா? இல்ல, காலம்பர சமைச்சதுதான். இப்பவே பண்ணினா உங்க அம்மா ஏதாவது முணுமுணுப்பா, அதான் வந்துட்டேன். எப்ப வருவ?
மைதிலி திரும்பி வருகிற வரைக்கும் அம்மாதான் சமையலறை நிர்வாகம். மூத்த பிள்ளைகள் வீட்டில் ஓடி ஓடி செய்தது போல இப்போது முடிவதில்லை. பழக்கம் விட்டு போனதால் மூச்சு வாங்கும். எதையோ சமைக்க போய் எதையோ செய்து முடிப்பாள். வீட்டு வேலைகளை பார்த்தால் கோவில் குளமென்று போக முடியாது. ராகவனிடம் அழத் தொடங்குவாள். தன் கதி இப்படி ஆனது பற்றி. ஊரே என்னை நல்லவ நல்லவங்கிறதே, என் மாட்டு பெண்களுக்குத்தான் நான் வேண்டாதவளா போயிட்டேன். ராகவன் பாவம் நல்ல பிள்ளை. இத்தனைக்கு பிறகும் அம்மாவை ஒரு குழந்தையாய் பாவித்து தேற்றியும் மனைவியை ஒரு பிரியமான சிநேகிதியாய் நினைத்து அவளை சமாதானப்படுத்தவும் நடையாய் நடந்து கொண்டிருக்கிறான். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.